அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன். அந்த இறைவனை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அனுபவித்து பார்க்க இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறைவார்த்தை திருப்பாடல் நூற்றி ஐந்து. இந்த திருப்பாடல் கடவுளுடைய பிள்ளைகள் கடைபிடிக்க வேண்டிய காரியங்கள் என்னென்ன என்பதை குறித்து மிக தெளிவாக விளக்கமாக எடுத்து கூறுகிறது. முதலிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்று சொல்லுகிறது. பாருங்கள், இறைவனுக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாக நாம் ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறது இந்த திருப்பாடல். காரணம், இறைவன் நன்மையே உருவானவராக இருக்கிறார். நமக்கு அவர் செய்வதெல்லாம் நன்மையான காரியங்கள் தான் என்பதை புரிந்து கொள்ளுகிற பக்குவப்பட்ட மனநிலை நமக்கு வேண்டும். ஆனால் அநேக சமயங்களிலே நமது ஜெபங்கள் எல்லாம் மன்றாட்டுகளாகவே முடிந்து விடுகின்றன. இறைவன் செய்தது நன்மை என்று உணர்ந்து அந்த நன்மையான காரியங்கள் அனைத்தையும் இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறாரே, அதற்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்ற மனநிலையோடு ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுகிற மக்களாக நாம் இருக்கிற போது நாம் கடவுளது பிள்ளைகளாக இந்த உலகிலே பிரதிபலிக்கிறோம். ஆக கடவுளுக்கு நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாக நாம் இருப்போம். இரண்டாவது, அவர்தம் திருப்பெயரை சொல்லி வழிபடுங்கள், ஆண்டவரது பெயரை சொல்லி வழிபடுங்கள் என்று இந்த பகுதி சொல்லுகிறது. அப்படி என்றால் ஆண்டவரது பெயர் என்ன என்று ஒரு யதார்த்தமான கேள்வியும் எழுகிறது. பாருங்கள், விடுதலை பயணம் மூன்று பதிமூன்றிலிருந்து பதினைந்து வசனங்களிலே பார்க்கிறோம். மோசே கடவுளிடம் கேட்கிறார், என்னை யார் அனுப்பினார்கள் என்று நான் இஸ்ராயேல் மக்களிடம் என்ன சொல்ல, உமது பெயர் என்ன என்று கேட்கிற போது நாமே இருக்கின்றவராக இருக்கிறவர் என்று சொல்கிறார். ஐ ஆம் ஹூ ஐ ஆம் என்று. பாருங்கள், தான் என்னாலும் இருப்பவராக அவர்களிடம் எடுத்துச் சொல்லுகிறார் இறைவன். அத்தோடு கூட சற்று விளக்கமாகவும் சொல்லுகிறார், நான் ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள், அவர்களது மூதாதையர்களின் கடவுள் நான் என்று சொல்லி என்றுமே அவர்களோடு வாழுகிற கடவுளாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளுகிறார் இறைவன். மேலுமாக அதுதான் அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அடையாளமாகவே இருக்கட்டும், ஒரு மெமோரியலாக இருக்கட்டும் என்று சொல்லி இறைவன் தனது பெயரை இருக்கிறவராக இருக்கிறவர் என்றும் தலைமுறையினர்களின் மூதாதையர்களின் கடவுள் என்றும் அடையாளப்படுத்திக் கொள்ளுகிறாரே, அந்த பெயரை சொல்லி நாம் வழிபட ஒவ்வொரு நாளும் கடமைப்பட்டிருக்கிறோம். மேலுமாக இறைவன் புரிந்த வியத்தகு செயல்களை எடுத்துரையுங்கள், மக்களினங்கள் அனைத்துக்கும் அறிவியுங்கள் என்ற கட்டளையையும் இறைவன் கொடுக்கிறார். இந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிறது.
இறைவன் அநேகமான நன்மைத்தனங்களை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டே இருப்பார். அற்புதங்களை நமது மத்தியிலே இறைவன் நிகழ்த்தி கொண்டே இருப்பார். அவை அனைத்தையும் அனுபவிப்பதோடு மட்டுமல்லாமல் அதை இந்த மக்களினங்கள், இந்த உலகம் முழுவதும் தெரிந்து கொள்ளுகிற விதத்திலே எடுத்துரைப்பது நமது கடமை என்பதையும் ஒரு நாளும் மறந்து விடாமல் செயல்படுத்த வேண்டியது நமது பொறுப்பாக இருக்கிறது. அடுத்து பாடல் பாடி இறைவனை புகழ்ந்தேத்துங்கள் என்று. ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமமாக இருக்கிறது. ஆக மனப்பூர்வமாக மகிழ்ந்து இறைவனுக்கு ஒரு பாடலை நாம் இணைந்து பாடுவதும், திருப்பலிகளிலே இறைமக்களோடு சேர்ந்து பாடுவதும் இறைவனுக்கு எவ்வளவு பெரிய புகழ்ச்சியும் ஆட்சியும் கொடுத்து விடுகிறது உணர்ந்து பார்ப்போம். இறைவனை ஒவ்வொரு நாளும் புகழ்ந்தேத்த கடமைப்பட்டிருக்கிற நாம் பாடல் பாட ஒருபோதும் தயங்கக்கூடாது என்பதையும் மனதில் கொள்ள இந்த இறை வார்த்தை நம்மை எச்சரிக்கிறது. அடுத்து ஆண்டவரை தேடுங்கள். தேடுகிற போது நமது உள்ள மக்களுக்கும், தேடுகிற போது இறைவனது ஆற்றலை நாம் உணர்ந்து கொள்வோம். தேடுகிற போது இறைவன் தனது திருமுகத்தை வெளிப்படுத்துவார், தமது திருக்காட்சியை வெளிப்படுத்துவார். இறைவன் தனது ஆற்றலை, இறைவன் தனது அன்பை, தனது திருமுகத்தை நமக்கு வெளிப்படுத்த நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இறைவனை தேடுவதுதான். அன்பார்ந்தவர்களே, மூன்று ராஜாக்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய திருமுகத்தை பார்க்க ஓடோடி வந்தார்களே, தேடி அலைந்து வந்தார்களே, ஆர்வத்தோடு நாடி வந்தார்களே, அவர்களைப் போல நாமும் ஒவ்வொரு நாளும் இறைவனை தேடுகிற, ஆர்வமோடு நாடுகிற, வாஞ்சையோடு ஆண்டவரை தேடி போகிற பிள்ளைகளாக இருந்தோம் என்றால் நிச்சயம் இறைவன் தனது திருமுகத்தை நம்மிடம் வெளிப்படுத்துவார். ஆண்டவரை தரிசிக்கிற பாக்கியசாலிகளாக நாம் மாறி போவோம். இந்த திருப்பாடல் இறைவனை தேட நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறது. காரணம், இறைவன் வாக்கு கொடுத்த இறைவனாக, உடன்படிக்கை செய்து கொண்ட இறைவனாக இருக்கிறார். அந்த உடன்படிக்கை அனைத்தையும் காப்பாற்றுகிற தெய்வமாகவும் இருக்கிறார் என்பதைத்தான் இந்த திருப்பாடல் அழுத்தம் திருத்தமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட உன்னதமான தேவன் யாருக்கு கிடைத்துவிட முடியும்? இப்படிப்பட்ட மிக சரியான பாதைகளை நம்மை வழிநடத்துகிற கடவுள் எந்த இனத்துக்கு கிடைத்துவிட முடியும்? நமக்கு கிடைத்திருக்கிறார் என்பதில் பெருமை கொண்டு ஒவ்வொரு நாளும் அவருக்கு நன்றி சொல்லி, அவரது பெயரை சொல்லி, அவரை புகழ்ந்தேத்தி பாடி ஆராதித்து ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்வது நமக்கு மிக பெரிய மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்களையும் பெற்றுத்தரும். ஆக கடவுளின் பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய பகுதிகளை இந்த திருப்பாடல் நூற்றி ஐந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆக நாமும் அதை கடைபிடிப்போம், இறைவனிடம் பிரார்த்திப்போம். என்னாலும் எங்களை பராமரிக்கிற அன்பு இறைவா, உமது பிள்ளைகளாக நாங்கள் வாழ நீர் சித்தமாக இருக்கிறீர் சுவாமி. இன்னும் அதிகமாய் நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய கடமைகளை இந்த திருப்பாடல் வழியாக அறிந்து கொண்டோம். அவற்றை செயல்படுத்த தேவையான ஆசிரியம் அருளையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து ஆசிர்வதியும். ஆமென்.